நீங்க கொஞ்சம் வானத்தை பாருங்க. ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு நட்சத்திரமா இருக்கு. அந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் கண்டிப்பா ஒரே மாதிரி இருக்க போறதில்ல. அதுல சில விதம் அதிகமான மேக்னெட்டிக் ஃபீல்டை வச்சிருக்கு. இதை நம்ம மேக்னெட்டார்னு சொல்லுவோம். ஒரு லட்சம் கோடி மடங்கு நம்ம பூமியோட அதிகமான மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் Magnetar. இதுல ஒரு ஸ்பூன் எடைக்கு ஒரு மலைக்கு சமமான ரொம்ப ரொம்ப மேசிவான ஸ்டார்ஸ்லாம் இருக்கு. நம்ம சூரியன் ஒரு லட்சம் வருஷமா தொடர்ந்து வெளிப்படுத்தக்கூடிய எனர்ஜியை ஒரு வினாடிக்கே வெளிப்படுத்தக்கூடிய நட்சத்திரம் Magnetar. இந்த வீடியோல நம்ம இந்த யூனிவர்ஸ்ல ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மேக்னட்டார்ஸ் எதுன்றதை பார்க்க போறோம். ஒரு சின்ன டூரை ஸ்டார்ட் பண்ணுவோம். யூனிவர்ஸுடைய பவர்ஃபுல்லான மேக்னட்டார்ஸ் அங்க என்ன நடக்குதுன்றதை நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக சினிமேட்டிக்காக பார்க்க போறோம். நான் உங்க லோகபால கார்த்திகேயன். இது Zenith of Science. ஒரு நியூட்ரான் ஸ்டாருடைய ஆரம்பத்தை முதல்ல பார்க்கணும். ஒரு நட்சத்திரம் பிறக்குது, அது கோடிக்கணக்கான வருடங்கள் ரொம்ப அழகா பிரகாசமா இருக்கு. ஆனா கடைசியில அது உயிரோட கண்டிப்பா உயிர் இழந்துரும். ஒரு மேசிவான ஸ்டார் அதோடைய வாழ்க்கையோடைய கடைசி நாள்ல ஃபியூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹைட்ரஜன், ஹீலியம், கார்பன், சிலிக்கான் எல்லாமே எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள இருக்கக்கூடிய அயன் கோர் ஒன்று உருவாகும். அதை தொடர்ந்து அந்த நட்சத்திரம் தன்னைத்தானே சுருக்கிக்கிறோம். அந்த சுருக்கினதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஒன்று ஏற்படும். இது ஒரு supernova explosion. இதுல மீதம் இருக்கக்கூடிய கோர் கிராவிடேஷன் ப்ரெஷர்னால அது ஒரு நியூட்ரான் நட்சத்திரமா சுருங்கிரும். இதைத்தான் நம்ம மேக்னட்டாருடைய கதையுடைய ஆரம்பமா பார்க்கிறோம். அந்த நியூட்ரான் நட்சத்திரம் வெறும் இருபது கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்கும் அதோடைய ஒட்டுமொத்த டயாமீட்டர். ஆனா அதுக்குள்ள சூரியனை விட அதிகமான மேஸ் அடைஞ்சிருக்கும். ஆனா சில ரேர் நியூட்ரான் ஸ்டார்ஸ் அது ஃபார்ம் ஆகும்போது மேக்னெட்டிக் ஃபீல்டில் கொலாப்ஸ் ஆகாம அது ரிவர்ஸா ஆம்பிளிஃபை ஆகுது. அந்த feedback loops field strength jump ஆகி அது ஒரு மிகப்பெரிய மேக்னட்டாரை உருவாக்குது. ஒரு மேக்னட்டாருக்கு மேல அயன் பார் வச்சா அது மாலிகுலர் லெவல்லையே பிசைஞ்சு ஒண்ணுமே இல்லாம போயிடும். எலக்ட்ரான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்பிட்டல் பாதையை மாத்தி ஒரு ஒழுங்கு இல்லாம மாத்திரும். அங்க ஃபீல்டு லைட்டாவே டிஸ்ட்ராக்ட் பண்ணோம்னா பாத்துக்கோங்க. அதாவது நம்ம பார்க்குற அந்த வெளிச்சமே வேற மாதிரி தெரியும். மேக்னட்டாருக்கு உள்ள எலக்ட்ரான்ஸ் ரொம்ப நெருக்கமா இருக்கும், ரொம்ப நெருங்கி நெருங்கி இருக்கும். குவாண்டம் ப்ரெஷர்னால கம்பேக்ட் ஆகி அந்த புரோட்டான்ஸ் பிளஸ் எலக்ட்ரான்ஸ் ரெண்டுமே சேர்ந்து நியூட்ரான் ரியாக்ஷனுக்கு வழிவகுக்குது. அதுதான் ஸ்டாருடைய நியூட்ரான் ஸ்டாரா மாத்துது. ஆனா மேக்னெட்டிக் ஃபீல்டு இந்த ரியாக்ஷனை ஸ்டெபிலைஸ் பண்ணாது, அதை ட்விஸ்ட் பண்ணும். அந்த ட்விஸ்ட் ரொம்ப ரொம்ப டென்ஷன் அதிகமாகி சர்ஃபேஸ் கர்வ் கலைஞ்சு போய் ஒட்டுமொத்த ஒரு நிலநடுக்கம் மாதிரி அங்கே ஒரு ஸ்டார் குவிக்கே உருவாகுது. அந்த ஸ்டார் குவிக்ல எனர்ஜி ரொம்ப அதிகமாக ரிலீஸ் ஆகுது. ரேடியேஷன் நம்ம சூரியன் ஒரு லட்சம் வருஷத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய டோட்டல் எனர்ஜியை ஒரு செகண்டுக்கே வெளிப்படுத்திடுது. அதை தான் நம்ம பார்க்குற எஸ்ஜிஆர்னு சொல்லக்கூடிய சாஃப்ட் காமா ரே ரிப்பீட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி பூமியில ஆர்பிட் பண்ணக்கூடிய ஒரு சேட்டலைட் ஒரு சின்ன ஷாக் வேவ்னால பாதிச்சது. அது முப்பதாயிரம் ஒளியாண்டுகள் தூரத்துல இருந்து S G R zero five two six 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 அப்படின்ற ஒரு மேக்னட்டார்ல இருந்து வந்த ஒரு ஃபிளாஷ் தான் காரணம்னு தெரிய வந்திருக்கு. இது செகண்டுக்குலாம் இல்ல, ஒரு சில மில்லி செகண்ட்ஸ் மட்டும்தான் அது மேல பட்டிருக்கு. சூரியன் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் எரிச்சா அதோடைய எனர்ஜி எப்படி வெளியாகும்? அந்த ஒட்டுமொத்த எனர்ஜியை ஒரு மில்லி செகண்ட்கே இது வெளிப்படுத்திடுச்சு. அப்போதான் சயின்டிஸ்டுக்கு உண்மையே புரிய வந்துச்சு. பிரபஞ்சத்துல நம்ம மேக்னெட்டிக் இமேஜினேஷனை தாண்டி வேற ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திரம் இருக்கு. இதுக்கு பேரு மேக்னட்டார்னு நம்ம சொல்லுவோம். சில முக்கியமான மேக்னட்டார்ஸை இப்போ நம்ம பார்க்க போறோம். First S G R one eight zero six two zero. இது மேக்னெட்டிக் உடைய அரசன்னு சொல்லலாம். சாஜிடேரியஸ் கான்ஸ்டலேஷன் இருக்கிற டைரக்ஷன்ல ஐம்பதாயிரம் ஒளி ஆண்டுகள் தூரத்தில் இருக்கிற C I one eight zero six two zero அப்படின்ற ஒரு ஸ்டார் கிளஸ்டர்ல இருக்கு. இரண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஏழுல பூமி இந்த மேக்னட்டாருடைய அதீத சக்தியை பார்த்துச்சு. அந்த நாள்ல இது வெளியிட்ட காமா ஃபிளேர் நம்மளுடைய சூரியன் இரண்டரை லட்சம் ஆண்டுகள் தொடர்ந்து எரிஞ்சு அதோடைய எனர்ஜியை வெளிப்படுத்துறதுக்கு சமமான அந்த எனர்ஜியை வெறும் பாயிண்ட் டூ செகண்ட்ஸ்லயே இது வெளிச்சமாக வெளிப்படுத்திருச்சு. இந்த ஷாக் வேவ் சேட்டலைட்ஸ்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ஃபிளேர் ரேடியோ சிக்னல்ஸையும் டெம்பரவரியா பிளாக் அவுட் பண்ணிடுச்சு. இது மேக்னெட்டிக் ஃபீல்டோடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதாவது பூமியோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டோட கிட்டத்தட்ட நாலு ட்ரில்லியன் மடங்கு அதிகமாக இருக்கு. அது ஒரு அமைதியான மிகப்பெரிய தாக்குதல்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அதோடைய டேட்டாவை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும்போது அது ஒவ்வொரு சில வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு சின்ன மினி குயிக்கை உருவாக்குது. இது ஸ்டார் குயிக்னு சொல்லலாம். அந்த வைப்ரேஷனுடைய ஃப்ரீக்வன்சி முப்பது ஹெர்ட்ஸாக நம்ம கணக்கு பண்ணியிருக்கோம். அடுத்தது one E one zero four eight point one five nine three seven. இது ஒரு மெதுவான மேக்னெட்டிக் ஃபீல்டை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசன்னு சொல்லலாம். இது கரினா அப்படின்ற ஒரு கான்ஸ்டலேஷனில் இருக்கிற ஒரு மேக்னெட்டா. இதோடைய யூனிக்னஸ் என்னன்னா இதோடைய மேக்னெட்டிக் ஃபீல்ட் தொடர்ந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. இரண்டாயிரத்தி ஒன்றில் இரண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இதை தொடர்ந்து பார்த்தபோது எக்கச்சக்கமான எக்ஸ்ரே பர்ஸ்ட் அப்படின்றது அதுலேருந்து வெளிப்பட்டிருக்கு. அந்த பர்ஸ்ட் மேக்னெட்டிக் ரீகனெக்ஷன் ஆகி, அதாவது மேக்னெட்டிக் ஃபீல்டை கொஞ்சம் கொஞ்சமாக அது கொலைட் ஆகிட்டே இருக்கு. இது எனர்ஜி லைட்னிங் மாதிரி வெளிப்படுத்துறதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுடைய வலிமை ஒரு டைமையே டிஸ்ட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப வலிமையாக இருக்கு. அடுத்தது X T E J one eight one zero one nine seven. இரண்டாயிரத்தி மூணுல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மேக்னட்டார் ஒரு முக்கியமான விஷயத்தினால இது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. காரணம், இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கண்டுபிடிச்ச ரேடியோ மேக்னட்டார். பெரும்பான்மையான மேக்னட்டார்ஸ் ரொம்ப சைலண்டா இருக்கும். ஆனா இது ரேடியோ சிக்னலை வெளிப்படுத்துது. அதோட பல்ஸ் பேட்டர்ன் ஒவ்வொரு சில மாதத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கு. இதோடைய rotation period five point five four seconds. இது நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஒளியாண்டுகள் தூரத்துல தான் இருக்கு. இது ஆக்டிவா இருக்கும்போது ரேடியோ டெலஸ்கோப்ல இது ரொம்ப பிரைட்டான பல்ஸை நமக்கு வெளிப்படுத்துது. அந்த பல்ஸோட பவர் நார்மல் பல்சரை விட கிட்டத்தட்ட ஆயிரம் மடங்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பின்னாடி இது மறுபடியும் சைலண்ட் ஆச்சு. ஆனால் சயின்டிஸ்ட் இதோடைய சைலண்ட்ல கூட ஒரு சின்ன பேட்டர்ன் இருக்குன்னு பார்த்தாங்க. அடுத்தது C X O U J one six four seven one zero point two four five five two one six. இது ஒரு மிகப்பெரிய ஸ்டார் கிளஸ்டரில் இருக்கு. சுமார் பதினாறாயிரம் ஒளியாண்டுகள் தூரத்தில் இதை நம்ம பார்க்க முடியும். இதோடைய ரொட்டேஷன் ஸ்பீட் வெறும் பத்து புள்ளி ஆறு செகண்ட் மட்டும்தான். ஆனால் இரண்டாயிரத்தி ஆறில் இதில் நடந்த ஒரு சின்ன விஷயம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளேருக்கு பின்னாடி இதோடைய ரொட்டேஷன் மூணு மில்லி செகண்டாக ஸ்லோவாயிடுச்சு. இது ஒரு எனர்ஜியை லாஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இதோடைய ஃப்ளேர் எனர்ஜி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம சூரியன் ஒரு வருடத்தில் கொடுக்கக்கூடிய டோட்டல் எனர்ஜிக்கு சமமாக இருக்குது அந்த ஒரு சின்ன வெடிப்பு. இந்த மேக்னட்டாருடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பூமியை விட பல லட்சம் மடங்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை நம்ம பார்த்துருக்கோம். இதோட ஃப்ளேர் பேட்டர்னில் ஒரு சின்ன பீரியாடிக் ஆசிலேஷன் இருக்கிறத பார்த்துருக்கோம். இது ஸ்டார் கிரஸ்ட் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கான சரியான ஃபர்ஸ்ட் அப்சர்வேஷன் ப்ரூஃபாக இருக்குது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் ஸ்விஃப்ட் சேட்டலைட் மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட Swift J one eight one eight zero one six zero seven. இது ரொம்ப ரொம்ப யங்கஸ்டான ஒரு ஸ்டாரும் கூட. சுமார் ஐநூறு ஆண்டுகள் மட்டும்தான் இதோடைய வயசு இருக்குது. இதோட ரொட்டேஷன் பீரியட் வெறும் one point three six seconds மட்டும்தான். அதாவது ரொம்ப ரொம்ப வேகமாக சுற்றக்கூடிய மேக்னட்டார் இது. இதுதான் இப்போ வரைக்குமே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ஸ்பின்னிங் மேக்னட்டார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதோடைய சுத்தக்கூடிய வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒரு நார்மல் பல்சரை விட கிட்டத்தட்ட பத்து மடங்கு ரொம்ப அதிகமாக இது பவர்ஃபுல்லாக இருக்குது. இதுலேருந்து நமக்கு கிடைக்கிற ரேடியேஷன் யங் நியூட்ரான் ஸ்டாருடைய மேக்னெட்டிக் எவல்யூஷனை பற்றி ஒரு புதிய கேள்விகளையும் அதுக்கான பதில்களையும் உருவாக்குறதுக்கான ஒரு காரணமாக இருந்திருக்கு. ரொம்ப ரொம்ப பயன்படுத்தக்கூடிய இந்த மேக்னட்டார் ஒருவேளை நம்மளுடைய பூமிக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக, அதாவது பத்து ஒளியாண்டுகள் தூரத்தில் இருந்தாலே பூமியுடைய அட்மாஸ்பியர் அயனைஸ் ஆகும். அந்த ரேடியேஷன் ஓசோன் லேயரை கம்ப்ளீட்டாக கரைச்சிரும். ஒரு சின்ன ஃப்ளாஷ் போதும், உலகத்தில் ஒட்டுமொத்த உயிரினங்களும் க்ளோஸ் ஆயிரும். ஆனால் அதே சமயம் மேக்னட்டார்ஸ் பிரபஞ்சத்துடைய எவல்யூஷனில் ஒரு முக்கிய பங்கை கொடுக்குது. அதோடைய எனர்ஜி அவுட்பர்ஸ்ட் எலமெண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணுது. அதில் தான் லைஃபுக்கான ஹெவி எலமெண்ட்ஸ் எல்லாமே உருவாக ஆரம்பிக்குது. இப்போது James Webb, N I C E R, Chandra மாதிரியான டெலஸ்கோப் மேக்னட்டார்ஸை கண்டினியூஸாக ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கும். இங்கே ஸ்டடி பண்ணுறது quantum field theory, relativity, nuclear density எல்லாமே அதோடைய கான்செப்டாக நமக்கு டெஸ்ட் பண்ணுற ஒரு ரியல் லெபார்டரி மாதிரி நமக்கு பிரபஞ்சமே கொடுத்துருக்கு. அதாவது மேக்னட்டார் அப்படின்றது ஒரு ஆப்ஜெக்ட் மட்டும் இல்லை, அது ஃபிசிக்ஸோட லிமிட்டை செக் பண்ணுற ஒரு நேச்சுரல் லெபார்டரி. மேக்னட்டார் நமக்கு ஒரு சின்ன பாடத்தை கொடுக்கும். அதிக ஆற்றல் இருக்குது, ஆனால் சத்தம் கொஞ்சமே இல்லை. ஆனால் சில சமயம் மௌனமாகவும் இருக்கும். ஆனால் அதோடைய வலிமை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் மேக்னட்டார், நம்ம பிரபஞ்சத்துடைய மிகப்பெரிய காந்தம். நம்ம சின்னதாக நினச்சாலும் அது யூனிவர்ஸை பல வழிகளில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வழிநடத்தி போயிட்டே இருக்குது. அடுத்த பதிவில் வேறு ஒரு வினோதமான பொருளை சேர்ந்தே பார்க்கலாம். பாய். விஷயத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.